ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சு ரூபாய் சோப்பும் காலி டூத்பேஸ்ட் கவரும் இருந்தால் பாத்திரம் கழுவுற லிக்விட் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள ஒட்டுமொத்த பொருளையும் இந்த லிக்விடை வச்சு ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிட முடியும். அது எப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூடவே நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவையான டிப்ஸுங்களையும் சேர்த்து பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் டிப்புக்கு நான் இந்த மாதிரி ஒரு தேங்காய் மூடியை தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மூடியை யூஸ் பண்ணி நம்ம வீட்டுக்கு கரப்பாம்பூச்சி வராமல் தடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நாம் வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சிங்கில் வந்து கொஞ்சமாக வந்து சோடா மாவும் கூடவே உப்பும் சேர்த்து போட்டுக்கோங்க. இது வழியாக இருந்து தான் நமக்கு கரப்பாம்பூச்சியே வரும். ஏன்னா இது வந்து ட்ரைனேஜோட கனெக்டாக இருக்கிறதுனால இந்த ஹோல்ஸ் வழியாக இருந்து நமக்கு கரப்பாம்பூச்சி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து இந்த மாதிரி தேங்காய் மூடியை வச்சு மூடி வச்சுருங்க. கரெக்டாக ஃபிட் ஆகுற மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேருந்து நமக்கு கரப்பாம்பூச்சி வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் போட்டிருக்க அந்த சோடா மாவு ஸ்மெல்லுக்கு கரப்பாம்பூச்சியெல்லாம் சுத்தமாக வரவே வராது. ஏன்னா அதோட ஸ்மெல் வந்து கரப்பாம்பூச்சிக்கு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கரப்பாம்பூச்சி வரவே வராது. மறாத நாள் காலையில் இந்த மாதிரி மூடியை எடுத்துகிட்டு சூடாக தண்ணி ஊற்றிடுங்க. இப்படி பண்ணுறதுனால நமக்கு வந்து அடிக்கடி சிங்க்கு வந்து அடைச்சிக்கும் இல்லையா? நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் சின்ன சின்ன பொருட்கள் போய் அடை அடைப்பு ஏற்படும். ஸோ அது மாதிரி அது வராமல் தடுக்கிறதுக்கும் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு ரூபாய் சோப்பு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காலி டூத் பேஸ்ட் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இதை யூஸ் பண்ணி தான் நம்ம ஒரு லிக்விட் ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு கிரேட்டர் வச்சு கொஞ்சமாக இந்த சோப்பை வந்து திருகி எடுத்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தான் துருவி எடுத்திருக்கேன். இப்போ இவ்வளோ தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து இந்த டூத் பேஸ்ட் கவரை வந்து நல்லா கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த காலியான டூத் பேஸ்ட் கவர் கூட நமக்கு இன்னும் ரெண்டு விதத்தில் யூஸ் ஆகும். அது என்னன்றதையும் நான் சொல்கிறேன். இப்போ இது மாதிரி இது எல்லாத்தையும் கட் பண்ணி இதில் சேர்த்து விட்டுருங்க. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி உள்ளக்க இருக்கிற பேஸ்ட்டால் வெளியில் வர அளவுக்கு நல்லா கைகளால் வந்து எல்லாத்தையும் எடுத்து விடுங்க. இப்போ இந்த மூடியை கழட்டிட்டு நம்ம இதை வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கலாம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் இருக்கக்கூடிய அந்த டூத் பேஸ்ட் கவரெல்லாம் வெளியில் எடுத்துருங்க. இப்போ இது கூடவே உங்கள் வீட்டில் வந்து காஞ்ச எலுமிச்சப்பழத்தோல் இல்லை நல்லா ஃப்ரெஷ்ஷான எலுமிச்சப்பழத்தோல் இதெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இதுவும் நமக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆற வச்சு நம்ம வடிகட்டி ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் நல்லா பிழிஞ்சு விட்டு எடுத்துருங்க.
இப்போ வந்து ஒரு வாட்டர் பாட்டிலையோ இல்லை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலையோ நீங்கள் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான லிக்விட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ண போகிறோம். என்னென்ன க்ளீன் பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ இந்த காலி டூத் பேஸ்ட் கவர் நமக்கு ரொம்பவே யூஸ் பண்ண யூஸ் ஆக போகுது. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வீட்டில் பேக்கெட்டில் எண்ணெய்லாம் வாங்குவோம். இந்த மாதிரி சின்ன வாய் இருக்கக்கூடிய பாட்டிலில் வந்து அதை நம்ம ஊற்றுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். இந்த மாதிரி டூத் பேஸ்ட் கவரை யூஸ் பண்ணி ரொம்பவே ஈஸியாக நம்ம ஊற்றி விட்டுடலாம். ஸோ இது நமக்கு ஒரு புனல் மாதிரி வேலை செய்யும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான லிக்விட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நான் வந்து பாத்திரம் கழுவி காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இன்னொரு டிப்ஸையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம வீட்டில் கத்தி இந்த மாதிரி சிஸ்ஸர்லாம் வந்து ஷார்ப் போயிடுச்சுன்னா அதை ஷார்ப் பண்ணுறதுக்கு நம்ம கடைக்கு போக வேண்டியதாக இருக்கும். இந்த டிப் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கத்திலையும் இந்த சிஸ்ஸர்லையும் இப்போ வந்து கொஞ்சமாக உப்புத்தூள் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ இந்த காலி டூத் பேஸ்ட் கவரை வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா தேய்ச்சி கொடுங்க. இப்படி பண்ணுறதுனால கத்தி வந்து நல்லா ஷார்ப் ஆகிடும். இப்போ இந்த காலி டூத் பேஸ்ட் கவர் வச்சு நம்ம வந்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறோம்னு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும், நல்லா ஷார்ப் ஆகிடும். இதுக்காக நம்ம கடைக்கு போகணுன்ற அவசியமே இல்லை. இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதுக்கப்புறமா கட் பண்ணி பாருங்கள், நல்லாவே ஈஸியாக கட் பண்ண வந்துடும். ஸோ காலி டூத் பேஸ்ட் கவரை இனிமேல் தூக்கி போட்டுறாதீங்க. இப்போ நம்ம வந்து க்ளீனிங் வேலையெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக இதுலேருந்து லிக்விட் எடுத்திருக்கேன். இப்போ நான் இது ஒரு வாட்டி தான் ரெடி பண்ணியிருக்கேன். இதை வச்சு என்னென்னலாம் க்ளீன் பண்ணுறன்றது நீங்களே பாருங்கள். இப்போ நான் பாத்திரத்தில் கழுவி காட்டுறேன். இப்போ நான் ஒரு வாட்டி தான் இதுலேருந்து டிப் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வச்சு வந்து நம்ம எல்லா சாமான்களையுமே தேய்ச்சி முடிச்சிட முடியும். பாத்திரங்கள் இருக்கக்கூடிய அந்த பிசுபிசுப்பு தன்மை, அழுக்கு இதெல்லாம் வந்து ரொம்பவே ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். கொஞ்சமாக தேய்ச்சாவே போதும், நல்லாவே நுர வரும். அதுவும் நல்லா புத்தம் புதுசாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் கழுவி காட்டுறேன் பாருங்கள், பாத்திரம் எந்த அளவுக்கு புதுசாக இருக்குன்ட்டு. ஸோ பளிச்சுன்னு இருக்கும். இதுக்காக நீங்கள் லிக்விட் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. ஒரு வாட்டி இதை ரெடி பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். பாத்திரம் தேய்க்கிறதுக்கு மட்டுமே வச்சுருந்திங்கன்னா இது ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் நான் இப்போ வந்து நிறைய பொருட்களை க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ புதுசாக இருக்குன்ட்டு.
ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி தலையில் வைக்கிற பேண்டெல்லாம் வந்து எண்ணெய் பட்டு அழுக்குப்பட்டு ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். இதையும் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நம்ம ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக இந்த லிக்விட் ஊற்றிக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே வந்து இந்த பேண்டெல்லாம் போட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கைகளால் தேய்ச்சி கொடுத்தாலே போதும், நல்லா இந்த அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ நுரை வருதுன்ட்டு. இப்போ இந்த நுரை இருக்கிற இந்த லிக்விடை நம்ம வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம வீட்டில் சீப்பெல்லாம் இருக்குது பாருங்கள், அது கூட எண்ணெய் பிசுக்கு வந்து ரொம்ப அழுக்குமா அழுக்காக இருக்கும், எண்ணெய் பிசுக்காக இருக்கும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதையும் இந்த லிக்விடில் அப்படியே போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அதையும் நம்ம க்ளீன் பண்ணுவோம். ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடும். பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ இந்த சீப்பெல்லாம் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எவ்வளோ அழுக்கு வருதுன்றது நீங்களே பாருங்கள். இதுக்காக நான் வேறு எந்த லிக்விடுமே ஊற்றவே இல்லை. அதே அந்த க்ளீன் பண்ண கொஞ்சம் அந்த லிக்விடில் வச்சு தான் இதை நம்ம இப்போ க்ளீன் பண்ணுறோம். பாருங்கள், சூப்பராக இந்த அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆயிடுச்சு. நல்லா பளிச்சுன்னு புத்தம் புதுசாக வாங்கின சீப்பு மாதிரியே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிருக்குன்ட்டு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வச்சு இன்னும் நம்ம நிறைய விஷயத்தை க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக லிக்விட் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு வாரம் கூட கழுவாமல் வச்சுருந்த அடுப்பை கூட நீங்கள் நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிட முடியும். இதில் நிறைய எண்ணெய் பிசுக்கு இருக்குது. தண்ணியெலாம் கூட பெருசாக நான் இதில் ஊற்றவே இல்லை. சும்மா அந்த லிக்விடை தொட்டு அப்படியே லைட்டாக தேய்ச்சி தான் விட. தேய்ச்சி விடும்போது இந்த எண்ணெய் பிசுக்கள் அப்படியே போயிடும். ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணிடும். சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்கும் பாருங்கள். இப்போ தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ஈரமான கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துட்டாலே போதும். பாருங்கள், நல்லா புதுசாக க்ளீன் ஆகிடுச்சி. நல்லா புதுசு போல் ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம சிங்க்கு கூட இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ புதுசாக இருக்குன்ட்டு. ஸோ இந்த ஒரே ஒரு வாட்டி ரெடி பண்ண இந்த லிக்விட் வச்சு தான் நான் இவ்வளோ விஷயத்தை க்ளீன் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த வாஷ் மிஷின் கூட பாருங்கள் எவ்வளோ வந்து மஞ்சக்கரை மாதிரி இருக்குது. இந்த மஞ்சக்கரையெல்லாம் கூட ஈஸியாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இதை வச்சு நீங்கள் பாத்ரூம் டாய்லெட் கூட க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப கஷ்டமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிட முடிச்சிட முடியுங்க.
எவ்வளோ வெள்ளையாக புதுசாக ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இந்த மாதிரி விடாப்பிடியான மஞ்சக்கரை, பிசு பிசுப்பு, அதாவது எண்ணெய் பிசு பிசுப்பு இதெல்லாம் கூட ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு லிக்விடு. நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி இதை ரெண்டு நாள் வச்சு யூஸ் பண்ணேன். எல்லா விஷயத்தையுமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த பக்கெட் கூட பாருங்கள் எவ்வளோ மஞ்சக்கரை பிடிச்சி அழுக்காக இருக்குன்ட்டு. ஏன்னா தண்ணியில் அவ்வளோ அழுக்கு இருக்குது, அதுதான் இந்த மாதிரி கரை பிடிச்சி போயிருக்கு. இப்போ இதை கூட கொஞ்சமாக வந்து ஊற்றி க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு புதுசாக க்ளீனாக இருக்குன்னு நீங்களே பார்த்தா தெரிஞ்சுக்கோங்க. முன்னாடி பின்னாடிலாம் எவ்வளோ அழுக்கு அழுக்கு இருக்குது பாருங்கள். இன்னும் கூட இதில் லிக்விட் அப்படியே தான் இருக்குது. ஸோ ஒட்டு மொத்த வீட்டையுமே இந்த ஒரு வாட்டி ரெடி பண்ண லிக்விட் வச்சு நம்மளால் க்ளீன் பண்ணி முடிச்சிட முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக புதுசு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் அந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.